ரெடி.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போரில் வந்து தண்ணி இல்லைங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் வந்துருக்கு. தண்ணி எங்கே இருக்குது, கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
ஐடியா தான் வாங்குறேன். அது பரவாயில்ல இருக்கு.
தண்ணி இருக்குது, சரிங்களா?
இருந்தா இருக்குது.
இதுக்கு அக்கம் பக்கத்து ஏரியாவில் பார்ப்போம்.
சரி வாங்க, இந்த பக்கம் போடுறோம். போடுறோம்.
ரிவர்ஸ் வாங்க, அப்படியே அப்படியே ரிவர்ஸ் வாங்க. நல்லா முன்னாடி வந்து காட்டுங்க, அப்படியே தண்ணி எந்திரிக்கிறதா. ஓகே.
ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் தண்ணி இருந்திருக்கு.
ஆ
இவங்க போரை மாற்றி அடிச்சு விட்டாங்க.
ம்
நல்லா பார்த்துக்கோங்க,
இருங்க, ஜூம் பண்ணிக்கிறேன். பண்ணுங்க.
கரெக்டான லொக்கேஷன் தான்.
ரிவர்ஸ் வாங்க, அப்படியே
இது தண்ணி தான், இது தண்ணி
படுக்குது. முன்னாடி போனோம்னா தூக்கணும். ஏய், விரல வச்சு தூக்கிடாதீங்க.
இல்லை, நான் போய் சொல்ல
அதான் அந்த இடத்துல தான் மண்ணு கரைச்சி பார்த்துருக்குறாங்க.
தெரியுதுங்களா? நல்லா பார்த்துக்கோங்க.
ம்
ஆக்சுவலாக போர் போட வேண்டிய இடம் இதுங்க. இவர் மாற்றி குத்திருக்காரு, அதனால் அவருக்கு வந்து இந்த கம்ப்ளைண்ட்.
சரி, ஓகே.
இதுக்கு இந்த டேங்க்.